தங்க மகனே ஆற்று பக்கம் போகாத தண்ணி ஓடுது செல்ல மகனே செல்லமகனே மகனே செல்ல மகனே செட்டு சென்று போகாத அத்துலனி குளிக்காத பாலத்திலிருந்து இருந்து பொத்துண தங்கமகனே தங்க மகனே சூழலில் மாட்டிக்கொள்ளுவாய் செல்ல மகனே அறு நிறையா தண்ணி ஓடுது தங்கமகனே அத்துல அடிச்சு கிட்டு போயிடுவாய் செல்ல மகனே தங்க மகனே செல்ல மகனே வாடா பத்து ரூமில் போகலாமா நீச்சலே தெரியாதா அத்து பக்கம் போகாதடா அத்துமீறி குளிக்காதடா அம்மா அப்பா பேச்ச கேட்டு வீட்டிலே போனகம் முடிந்தி கோச்சி நிற்கிற மாட படிக்கின்ற வயதில போகலாமா என்ன பவம் செய்தா இந்த கொல்லி போட பிள்ளை இருக்குன்னு பெருமிதம் கொண்ட மாடா உனக்கு கொள்ளி வச்சிட்டியே வச்சுட்டு எப்பிரப்பி காண்பமாடா தங்க மகனே செல்ல மகனே வீட்டுக்கு வாடா நன்றி வணக்கம் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது